Hello learners, welcome to day nine class of ten days spoken Hindi class. So இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாத்து அப்படின்ற ஒரு வேர்பை வச்சு நம்ம வேறு வேறு டென்ஸில் எப்படி சென்டென்சஸ் ஹிந்தியில் பேசுகிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பேசிக் ரூட் வேர்பு வந்து பதல். பதல்னா அப்படின்னா மாற்றுவது அப்படின்றது அர்த்தம். மாற்றுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து பதலோ, பதல் தீஜியே, பதல் லீஜியே அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகேவா? இதை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இசே பதல்லோ, இசே பதல்லோ, பதல் தீஜியே, பதல் லீஜியே எது வேணாலும் சொல்லலாம். ஒரு சிலர் வந்து தீஜியே சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து லோ சொல்கிறோம் இல்லையா, பதல்லோ, அதோட ரெஸ்பெக்ட் ஃபார்ம் தான் பதல் லீஜியே. ஓகேவா? So for example first sentence வந்து பெட்ரோல் விலை வார வாரம் மாறிக்கிட்டு இருக்கு, வாரம் வாரம் மாறுது அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நம்ம பேச்சு வழக்கில் வார வாரம் மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம், மாறிக்கொண்டு இருக்கிறது. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, வாரம் வாரம், மாதம் மாதம், வருஷம் வருஷம், இந்த மாதிரி ஒரு ரொட்டீனாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். ஓகேவா? அப்போது பெட்ரோலோடைய விலை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பெட்ரோல் கி கீமத், விலை அப்படின்னா கீமத் அப்படின்றது அர்த்தம். பெட்ரோல் உடைய விலை, ஸோ அந்த உடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கீ. இதுவே வந்து பெட்ரோலை வந்து ஹிந்தியில் வந்து பெண்பாலாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஆண்பால் பொருளாக இருந்தது, வேற ஏதாவது ஒரு பொருளை பற்றி பேசுகிறோம், அது ஒரு ஆண்பாலாக இருந்தது அப்படின்னா கா சொல்லணும். இப்போ கர்கா அப்படின்றது வரும். ஓகேவா? அது வந்து ஆண்பாலாக கன்சிடர் பண்ணுவாங்க. பெட்ரோல் கி கீமத், பெட்ரோலினுடைய விலை. ஹர் சஃப்தா அப்படின்னா ஒவ்வொரு வாரமும், சஃப்தா அப்படின்னா வாரம், ஹர் சஃப்தா அப்படின்னா ஹர் அப்படின்னா ஒவ்வொரு அப்படின்றது அர்த்தம். பதல் தீ ஹே, ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பெட்ரோல் அப்படின்றது பெண்பாலுன்றதுனால பதல் தீ வருது. ஸோ ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம பேசும்பொழுது வேர்பு கூட தா இல்லைன்னா தீ சேர்ப்போம். அது என்ன ஜெண்டர் அப்படின்றத பொறுத்து. இங்கே பெண்பாலுன்றதுனால பதல் தீ ஹே அப்படின்றத சொல்கிறோம். பெட்ரோல் கி கீமத் ஹர் சஃப்தா பதல் தீ ஹே. நேற்று திடீர்னு மீட்டிங் டைமை மாற்றிட்டாங்க. ஸோ இங்கே மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது வந்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸு. நேற்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கல், உன்ஹோனே அப்படின்னா அவர்கள், அச்சானக் அப்படின்னு சொல்கிறதுக்கு திடீர்னு அப்படின்னு அர்த்தம். சடனா திடீர்னு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அச்சானக். பைத்தக்கா சமை அப்படின்னா மீட்டிங்னுடைய டைம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இங்கே மீட்டிங் வந்து ஆண்பாலாக கன்சிடர் பண்ணுறாங்க, அதனால தான் மீட்டிங்கா சமை அப்படின்னு சொல்லலாம், பைத்தக்கா சமை அப்படின்னு சொல்லலாம். மீட்டிங் அப்படின்னா பைத்தக்கா கா சமை அப்படின்னா மீட்டிங்னுடைய டைமை. பதல் தியா அப்படின்னா மாற்றிட்டாங்க அப்படின்றது அர்த்தம். பாஸ்ட் டென்ஸில் சொல்லும் பொழுது பதல் தோ அப்படின்றது வந்து பதல் தியா அப்படின்றத வரும்.
அடுத்தது அவர் சீக்கிரமாக மனசை மாற்றிப்பாரு. ஸோ கவலைப்படாதீங்க, அவரோட மனசு மாறிடும், மாற்றிப்பாரு. இது வந்து நம்ம வந்து மாற்றிப்பார்னு சொல்கிறோம். இது அப்போ ஃப்யூச்சர் டென்ஸில் வரும். ஓ அப்படின்னா அவர், ஜல்தி அப்படின்னா சீக்கிரமா, அப்னா மண் அப்படின்னா அவருடைய மனசு, மண் அப்படின்னா மனசு, அப்னா மண் அப்படின்னா அவருடைய மனசு. இதுவே ஒரு பெண்ணை பற்றி பேசும்பொழுது அப்னி மண் அப்படின்றது வரும். பதல் லேகா அப்படின்னா மாற்றிக்கொள்வார் அப்படின்றது அர்த்தம். பதல் லேகி அப்படின்னா பெண்ணை பற்றி மாற்றிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்றதா அர்த்தம். ஸோ ஓ ஜல்தி அப்னா மண் பதல் லேகா அப்படின்னு சொல்லணும். நாங்கள் அடுத்த மாதம் கார் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ இருக்கிற காரை கொடுத்துட்டு வேற கார் மாற்ற போகிறோம் அந்த மாதிரி பேசுறதுக்கு, இந்த காருக்கு பதிலாக வேற எந்த ஒரு பொருள் வேணாலும் நம்ம சொல்லி பேசலாம். நாங்கள் அப்படின்னா ஹம், அகிலே மஹினே அப்படின்னா அடுத்த மாதம். ஸோ மஹினா அப்படின்னா மாதம், சஃப்தா அப்படின்னா வாரம், அகிலே அகிலா அப்படின்னா வந்து அடுத்தது அப்படின்றது அர்த்தம். ஸோ அகேலா மஹினே அப்படின்னா வந்து அகேலா மஹினே அப்படின்னா அடுத்த மாதம். கார் அப்படின்றது வந்து கார் அப்படின்னே சொல்லலாம். பதல்னே ஜா ரஹே ஹேன் மாற்ற போகிறோம். ஸோ ஒரு விஷயத்த செய்ய போகிறோம் அப்படின்னா நான் தூங்க போகிறேன், நான் சாப்பிட போகிறேன், அந்த மாதிரி அந்த ஃபார்மேட்டில் தான் இது வரும். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்னா வந்து நான் அந்த வீடியோக்கான லிங்க் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பதல்னே ஜா ரஹே ஹேன். ஸோ அந்த ரூட் வேர்பு பதல், அது கூட நே வரும். ஜா ரஹே ஹேன் போறேன், போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இங்கே போகிறோம், அதனால தான் ஜா ரஹே ஹேன் அப்படின்றது வருது. போறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஜா ரஹாஹூன், ஜா ரஹீஹூன் அப்படின்ற ஃபார்மேட்டில் வரும். இங்கே பதல்னே ஜா ரஹே ஹேன் அப்படின்றத சொல்லணும். அடுத்தது ஸோ இப்போ உங்களுக்கு நம்ம இந்த வேர்பு பார்த்துட்டு வரோம் இல்லையா, முக்கியமான வேர்ப்ஸு. ஸோ மாற்று அப்படின்ற ஒரு வேர்பு தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக என்னென்ன டென்ஸில் எப்படி எப்படி மாறுது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். ஸோ இதே போல் நம்ம டெய்லி லைஃப்பில் நிறைய வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதில் ஒரு குறிப்பிட்டு பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி வேர்ப்ஸ் தான் நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் எல்லா டென்ஸ்லேயும் எப்படி சொல்கிறது அப்படின்றது தெரிஞ்சதுனாலே நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே ஹிந்தியில் பேசிடலாம். ஸோ அந்த வேர்ப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஸோ உங்கள் நான் உங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே அதே போலவே அந்த வேர்ப் வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம வந்து என்னெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னா டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி சென்டென்ஸ் ஃபார்மேட் ஃபார்மேட் மாதிரி கொடுத்துருவேன். அதிலே வந்து எல்லா வேர்பையும் அப்ளை பண்ணி எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றதையும் கொடுத்துருவேன். அது கூடவே அது இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் பேசக்கூடிய four hundred plus Hindi sentences அதுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருவேன். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வேணும் அப்படின்னா நான் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப் வாங்கிக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது அடுத்த மாதம் நாங்கள் கார் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அகிலே மகினே கார் பதல்னே ஜா ரஹே ஹேன் அப்படின்றத பார்த்தோம்.
நான் இது வரைக்கும் மூணு மொபைல் மாற்றி இருக்கேன். ஸோ மாற்றி இருக்கிறேன். இதை நம்ம சொல்கிறதுக்கு வந்து மெயின்னே அப்தக் அப்படின்னா வந்து இது வரைக்கும், நான் அப்படின்னா மெயின்னே, தீன் மொபைல் மூணு மொபைல், பதல் லியே ஹெயின் மாற்றி இருக்கிறேன்னு சொல்கிறோம். ஸோ பதல் லியே ஹெயின் அப்படின்றத சொல்லலாம், பதல் தியே ஹெயின் அப்படின்றதும் சொல்லலாம். ட்ரெஸ் மாற்றிட்டு விளையாட போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ தன்னு அவங்களுடைய ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு விளையாட போங்க. அப்னே கப்படே பதல்கர் கேள்னே கேலியே ஜாவோ. பதல்கர் அப்படின்னா மாற்றிட்டு அப்படின்றது அர்த்தம். ஸோ ரெண்டு வேர்பு வருது பாருங்க, மாற்றிட்டு விளையாட போங்க. ஸோ பதல்கர் கேள்னே கேலியே விளையாடுவதற்கு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாவோ. ரெஸ்பெக்ட் ஃபார்மில் சொல்லணும் அப்படின்னா ஜாயியே அப்படின்னு சொல்லலாம். அப்னே கப்படே பதல்கர் கேள்னே கேலியே ஜாவோ. நான் ஏன் நான் என்னோட ஃபோனை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே அப்படின்னா நான் எனக்கு, அப்னே ஃபோன் அப்படின்னா என்னுடைய ஃபோனை, பதல்னாஹே அப்படின்னா மாற்றணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ நான் என்னோட ஃபோனை மாற்றணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு. அவங்க அவங்களோட அட்ரஸ் இன்னும் மாற்றலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கள் அப்படின்னா உன்ஹோனே, அபித்தக் அப்படின்னா இன்னும் வரை இப்போ வரைக்கும் அப்படின்றது அர்த்தம். அப்னே பத்தா அப்படின்னா வந்து அவங்களுடைய அட்ரஸ், நகி பதல்லாஹே அப்படின்னா மாற்றவில்லை. ஸோ பதலோ அப்படின்னா மாற்று, இங்கே நகி பதலா அப்படின்னா வந்து மாற்றலை அப்படின்றது அர்த்தம். அவங்க ஃபோன் மாற்றலை அப்படின்னு சொல்கிறதுக்கு உன்ஹோனே அப்படின்னா ஃபோன் நஹி பதலா அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்கே இந்த மாதிரி நெகட்டிவ்ல எப்படி சொல்கிறது அப்படின்றதையும் நான் அந்த பிடிஎஃப்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவளோட குரல் மாறலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவளுடைய குரல், ஸோ உஸ்கி ஆவாஸ், அவருடைய குரல் அப்படின்னா உஸ்கா ஆவாஸ், இங்கே அவளுடைய குரல் உஸ்கி ஆவாஸ். நஹி பதல்தி அப்படின்னா மாறவில்லை, அவள் அப்படின்றதுனால நஹி பதல்தி அப்படின்றத சொல்கிறோம். கிளாஸ் டைம் மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஸோ நம்முடைய கிளாஸ் டைமை மாற்ற முடியுமா. ஹம் கிளாஸ் கா சமயம் அப்படின்னா கிளாஸ்க்கான டைம், பதல் சக்தே ஹே கியா அப்படின்னா மாற்ற முடியுமா. ஸோ முடியும் முடியாது அந்த கான்செப்ட்னாலே சக்தா சக்தி யூஸ் பண்ண மு பேசி பேசணும். ஸோ ஹம் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் சக்தே வருது. அவர் அவன் அப்படின்னா வந்து தா வரும், சக்தா. பெண் அப்படின்னா சக்தி, இங்கே ப்ளூரல் அப்படின்றதுனால பதல் சக்தே ஹே கியா அப்படின்றத கேட்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். உங்க இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.